நான் வீட்டில் படுத்து தூங்கின நாட்களை விட ஸ்டுடியோவில் படுத்து தூங்கின நாட்கள் தான் அதிகம். ஆனால் குடும்பம் என்கின்ற என் குடும்ப வாழ்க்கையை நிறைவேறலை. ஆகவே நான் தவறு செய்து விட்டேன் என்பதை உணர்ந்தேன். ஆனால் என் மனைவியையும் என் குடும்பத்தையும் நான் கவனிக்க, ஆகவே அந்த குற்ற உணர்வுக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. உலகநாயகன் kamalhassan 10 படம், சூப்பர் ஸ்டார் rajinikanth ஓட 25 படம். என்னடா இந்த சினிமாக்காரன் ரஜினியோடையும் கமலோடையும் பழகிட்டு இருக்கிற ஆள் இந்த ஆழியார் கூட்டத்தில் எப்படி வந்து சேர்ந்தாருங்கிற கேள்விக்குறி உங்களில் பல பேருக்கு இருக்கும். நான் சேர்ந்து பல வருஷம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இங்கே பயிற்சி எடுத்து ஐயா கிட்டேயே படித்து அருள்நிதி வாங்கினேன் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடையும் பெருமையோடையும் உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். இங்கே இருக்கிற முருகானந்தம் அவர்கள், அவர் கிராமத்தை எல்லாம் தத்தெடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி வந்தால் ப்ரொடியூசராக வந்து நிற்கிறார். நல்லா கைதட்டுங்களா ஒரு தடவை. நான் ஒரு நாள் திருவொற்றியூரில் போய் தங்கியிருக்கிற போது திடீர்னு சூப்பர் ஸ்டார் rajinikanth இங்கே வந்துட்டார். எப்படியா வந்த, எப்படி தெரியும்னு கேட்டேன். பெரிய விஷயம், முத்துராம் சார் இங்கே இருக்காருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியாதா? நீங்கள் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இங்கே ஒரு அலை வீசுது. அந்த குணம் மனசை ஒருநிலைப்படுத்துகிற தன்மை. நான் இங்கே உங்களை பார்க்க வந்தேன், ஆனால் அவரை பார்த்தபோது என் மனதில் அந்த குழப்பமெல்லாம் இல்லாமல் ஒரு நிலையான மனம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்கள் கலை உலகத்து பிரமுகர்கள் அத்தனை பேரும், நான் ஒருத்தரையும் பேர் சொல்ல முடியாது, அத்தனை பேரும் இங்கே இருக்காங்க. இந்த ஆளுங்கள்லாம் இதில் சேருவாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. இவ்வளவு பேரும் சேர்ந்துருக்காங்கன்னா நாம் வெற்றி அடைந்து விட்டோம் என்று பொருள். பாக்கியராஜ் சார் நடிப்பார்னா காமெடியாக நடிப்பார் அப்படின்னாங்க. இந்த படத்தில் பார்த்தா ஐயாவுடைய தத்துவமாகவே அவருடைய பிரதிநிதியாக அவர் பேசியிருக்காரு, நடிச்சிருக்கார். நடிக்கணும்னு முயற்சி பண்ணுறதோட அரசியல்லையும் கொஞ்சம் ஈடுபாடு உண்டு. நான் யார் எந்த கட்சியில் இருந்தாரெல்லாம் சொல்லலை, அவருக்கு உண்டு, மனசுக்குள்ளே இருந்து உண்டு. என்னை பொறுத்தவரை நான் யார் மேலேயும் பொறாமைப்பட மாட்டேன், இவர் மேலே பொறாமைப்படுறேன். நான் 75 படங்களை பண்ணிட்டேன். அதில் அண்ணன் sivajiயோட 3 படம், உலகநாயகன் kamalhassan 10 படம், சூப்பர் ஸ்டார் rajinikanthோட 25 படம். இப்படிப்பட்ட எனக்கு ஐயாவை பற்றி ஒரு படம் எடுத்து உலகம் பூரா கொண்டு போகணும்னு ஒரு ஆசை மனசுக்குள்ள இருந்தது. நம்முடைய நாகராஜ் சார்ட்டெல்லாம் சொல்லுவேன், சார் எப்போவாது வாய்ப்பு இருந்தால் பண்ணிடணும் சார்னு. அது அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நான் இவ்வளோ படம் பண்ணியிருக்கேன், இந்த சிங்கம் புலி கரடிகளெல்லாம் வச்சு மேய்ச்சிருக்கேன். எனக்கு எவ்வளோ டென்ஷன் இருந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நான் வீட்டில் படுத்து தூங்கின நாட்களை விட ஸ்டுடியோவில் படுத்து தூங்கின நாட்கள் தான் அதிகம். ஆகவே நான் வீட்டையே கவனிச்சதில்லை.
ஆகவே வேலை வேலை வேலை, டைரக்டர் ஆகணும் டைரக்டர் ஆகணுங்கிற அந்த லட்சியக்குறி. ஆகவே இப்படி உழைச்சி பாடுபட்டு ஸ்டுடியோவே எனக்கு வீடாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆகவே ஒரு கதவு திறந்தால் ஒரு கதவு மூடும்பாங்க. ஆகவே சினிமா என்கிற என்னுடைய லட்சிய கனவு நிறைவேறிச்சு. ஆனால் குடும்பம் என்கின்ற என் குடும்ப வாழ்க்கை நிறைவேறல. நான் மனைவியை பார்த்ததில்லை, குழந்தைகளை பார்த்ததில்லை. ஆனால் என்னுடைய மனைவி கமலா என்னுடைய குழந்தைகளை பார்த்து குடும்பத்தில் சினிமாவுக்குன்னு எழுதி கொடுத்துட்டோம். ஆகவே நாமே குடும்பத்தில் ஏற்பன்னு என்னுடைய பாரத்தையும் சேர்த்து தூக்கி என் குடும்பத்தை நிலைநாட்ட பெருமை என் மனைவிக்கு சேரும். ஆகவே மனைவிக்கே நான் நன்றி சொல்கிறேன். நோய்வாய்ப்பட்டு நான் ஷூட்டிங் பாண்டியன் படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருக்கும்போது உடம்பு சரியில்லை, உங்களை கூப்பிட்றாங்க. நான் போய் பார்த்தா என்னுடைய மனைவி இறந்து விட்டாள். மாரடைப்பால் நான் போய் பார்த்தபோது அவள் உடம்புல உயிர் இல்லை, பிணமாக கிடந்தா. போனேன், கத்தனேன், கதறேன், துடிச்சேன், இல்லை, முடிஞ்சு போச்சு. ஆகவே நான் தவறு செய்து விட்டேன் என்பதை உணர்ந்தேன். என் மனைவி இறந்து போகவில்லை. என்னுடைய வேலையும் அவளுக்கு கொடுத்து இப்போ தலையில பாரத்தை தூக்கி வச்சு அவளை நோயாளியாக்கி கொன்னுட்டேன்னு ஒரு குற்ற உணர்வு எனக்கு வந்தது மனதில். ஆகவே இறந்து மூணாவது நாள் ஷூட்டிங்க்கு போய் ரஜினி சார் வேண்டான்னு சொன்னார். ரஜினி சார் வேண்டான்னு சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணார். இல்லை முத்துராமன், இந்த மணலில் நீ ஷூட்டிங்க்கு வர வேண்டான்னு சொன்னாங்க. இல்லை, நான் வரேன் சார், நான் எல்லா படத்தையும் சொன்ன தேதிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இது யூனிட்டுக்காக எடுக்கிற படம், இதையும் நான் சொன்னபடி சொன்ன தேதியில் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லி அந்த படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணிட்டேன். யூனிட்டில் என்னை சேர்ந்து ஒரு 25 பேர் எல்லாம் ஒத்துமையாக எஸ்விஎம் யூனிட்டுன்னு வேலை செஞ்சோம். அப்படி வேலை செஞ்சவங்களுக்கு எனக்கு படம் இல்லாமல் போயிடுச்சுன்னா அவங்களுக்கு சம்பளம் வராது. இதை ஒரு நாள் ரஜினிகிட்ட சொன்னேன், ரஜினி கவர்மெண்ட் சைடு இது மாதிரி நமக்கெல்லாம் ஒன்றும் இது கிடைக்காது, அவங்க 25 பேர் நம்மளோடய இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், நிச்சயமாக செய்வோம் சார்னு செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டு அதை செஞ்சு கொடுத்தாங்க. அதையெல்லாம் சமமாக பிரிச்சுக்கிட்டோங்கிறத அவங்கள்ட்ட சொல்லிக்கிறேன். ஆகவே என்னுடைய கடமையில் ஒரு பெரிய பங்கு அப்போ முடிஞ்சு போச்சு. ஆகவே அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு என்ன செய்யறதுன்னு புரியல. காரைக்குடிக்கு போயிடுறேன்னு சரவணன் சார் கூப்பிட்டு சொன்னார், முத்துராமன் இங்கே நம்ம 18 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னு சொன்னாங்க, அது மாதிரி நானும் 18 மணி நேரம் 20 மணி நேரம் வேலை செஞ்சுருக்கிறேன். அப்படி இருக்கிற நீங்கள் காரைக்குடிக்கு போய் என்ன செய்வீங்க?
ஆகவே அது நீங்கள் நினைக்கிறது நிம்மதி தராது. ஆகவே உங்களுக்கு ஒரு ரூம் தர்றேன், ஒரு பையனை தர்றேன், ஒரு அசிஸ்டன்ட் தர்றேன். எங்களோட ஒருத்தரை காலையிலிருந்து மாலை வரலும் ஒரு ஆஃபீஸுக்கு போய் இருந்துட்டு போகிற மாதிரி இருந்துட்டு போங்க, உங்கள் மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லி எனக்கு ஸ்டுடியோலேயே ஒரு ரூம் கொடுத்து இன்றைக்கி அந்த ரூம் இருக்குது. ஆனால் என் மனைவியையும் என் குடும்பத்தையும் நான் கவனிக்க, ஆகவே அந்த குற்ற உணர்வுக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. இந்த போதைப்பொருள் இருக்க, அந்த போதைப்பொருள் பெரியவர்களிடத்தில் மட்டும் போய் சேரலை, பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளிடத்தில் போய் சேர்ந்து கொண்டு இருக்கிறது என்றால் வருங்கால உலகம் போதை பழக்கம் உள்ள உலகமாக ஆகிவிடும். ஆகவே வாழ்க்கை என்பது வேறு யார்கிட்டையும் இல்லை, ஐயா சொன்ன மாதிரி நம்மகிட்ட இருக்கு. நம்ம ஒழுங்காக இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனந்த வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த ஆனந்த வாழ்க்கை துணையாக இருக்கும். நான் இயக்க வேண்டும் என்று எண்ணியிருந்த ஒரு படத்தை அவர்கள் இயக்கியிருக்கிறார்கள். அந்த இளைஞர்களை மனமாற உளமாற வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.